ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். பாபா கோயிலுக்கு வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ வீட்டில் கட்டுப்பாடு. வரவே மாட்டேன்னா பரவாயில்ல, நீ போவே கூடாது அப்படின்னு கட்டுப்பாடு. எவ்வளோ பெரிய கொடுமை பாருங்க. அதாவது பாபான்னா சில பேருக்கு பிடிக்கிறதில்ல, அவங்களுக்கு பிடிக்கலன்னா பிடிச்சவங்கள போகிறதுக்கு அனுமதிக்கிறதில்ல. ஒரே குடும்பத்தில் எப்படி பிரிவினை இருக்கும். நம்ம கோவிலில் வந்து ஒருத்தர் கீழே நிற்பார், டூ வீலரில் கொண்டு வந்துட்டு அவர் வந்து கீழே நிற்பார் கணவர். மனைவி மேலே வந்து பாபாவை கும்பிட்டுட்டு தொழுகை பண்ணிட்டு பிரார்த்தனை எல்லாம் முடிச்சுட்டு 2 மணி நேரம் கழித்து போனால் கூட 2 மணி நேரம் வரைக்கும் அவர் கீழே தான் நிற்பார். நிழலுக்கு கூட அது ஒதுங்க மாட்டார். வெயிலாக இருக்குது, நம்ம நிழலுக்காக உள்ளே போவோம் அப்படிலாம் கிடையாது. அந்த மாதிரி இருந்தவர் இப்போ என்ன ஆனார்னா, அந்த அம்மா வராங்களா இல்லையோ, இவர் வந்து தொடர்ச்சியாக வியாழக்கிழமைகளில் பிரசாதம் பண்ணி கொண்டு வந்து டிஃபன் பாக்ஸில் கொண்டு வந்து முதல் முதலாக பாபாவுக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் அவருடைய மற்ற வேலைகளை பார்க்குறாரு. அந்த மாதிரி மாறிட்டார். எப்படி இருந்தவர் எப்படி ஆயிட்டார் அந்த மாதிரி. அதே மாதிரி ஒரு நிகழ்ச்சி கிட்டத்தட்ட ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடி பாபா கோயிலுக்கு வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லுவார். அவங்க பேர் வந்து வசந்தின்னு பேர், நம்ம சகோதரி. அவங்க எங்கேயோ இருந்தாங்க ரொம்ப தூரத்தில். இப்போ நெருக்கமாக சொந்தமாக பந்தமாக நம்முடைய தங்கையா ஆகிட்டதுக்கு காரணம் சாயப்பா. அவங்க வந்து முதல் முதல்ல எனக்கு பேசும்போது நம்ம யூடியூப் பார்த்துட்டு ஆஸ்திரேலியாலேருந்து பேசினாங்க. அவங்களுடைய மகள் வீட்டுக்கு போயிருந்தாங்க, ஆஸ்திரேலியா வீட்டுக்கு. அவங்க மகள் வந்து சவிதான்னு பேர். அவங்க வந்து ஆஸ்திரேலியாவில் கணவர் அமர்நாத்தோட பேரன் வந்து நிகால் ரெட்டி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 3 பேரும் அங்கே இருக்கிறாங்க. அவங்க செட்டில் ஆகிட்டாங்க. அவங்கள போய் பார்க்குறதுக்கு அங்கே போகும்போது நம்ம யூடியூப் பார்த்துட்டு அங்கேருந்து எனக்கு பேசினாங்க. பேசி நான் இந்தியாவுக்கு வருவேன், சென்னைக்கு வந்து கண்டிப்பாக நான் உங்களை வந்து மீட் பண்ணுவேன், நம்ம பாபா வந்து தரிசனம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. சரிம்மா வாங்கம்மான்னு சொல்லிட்டு அப்போவே நல்லா பழகிட்டாங்க. வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதத்தில் வந்துட்டாங்க. சென்னைக்கு வந்து நம்ம கோயிலுக்கு வந்து தரிசனம் பண்ணிவிட்டு நிறைய ப்ரேயர்லாம் சொல்லுவாங்க. நானும் ப்ரேயர் பண்ணுவேன். சிலதெல்லாம் நடந்திருக்குது. அதில் முக்கியமானது என்னன்னாக்கா, ஒரு வளையல் காணோம், தங்க வளையல் காணோம், யாரோ வீட்டுக்கு வந்தவங்க தான் எடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. இல்லைம்மா அது வீட்லேயே இருக்குதுன்னு சொன்னேன். அப்புறம் அவங்க நம்பலை. 2-3 தொடர்ச்சியாக 2-3 வாரம் வந்தாங்க. வந்துட்டு அது பிறகு வந்து வளையல் எங்கே இருக்குதுன்னு தெரியலன்னா நீங்கள் சொல்கிறீங்க ஆனால் கிடைக்கல அப்படின்னாங்க.
இல்லைம்மா வீட்டில் தான் இருக்குது அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி சொன்ன மாதிரி வீட்டில் இருந்தது. அது வந்து ரொம்ப பாபா செய்த மிராக்கள், நான் சொல்லலை, அவர் சொன்னது தான் நான் சொல்கிறேன். அது பிறகு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு அவங்களுக்கு. அப்புறம் வந்து கணவர் வந்து கூப்பிட்டுருக்காங்க. கணவர் வந்து நண்பர் VK மூர்த்தின்னு பேர். அவர் அசோக் லைலாண்டில் முக்கியமான ஒரு யூனியன் போஸ்டிங்ஸில் இருந்து அவர் இப்போ தான் ஜஸ்ட் நான் ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி தான் ரிட்டையர்ட் ஆகியிருக்கிறார். அவரை வந்து கூப்பிட்டுருக்காங்க. அவர் வந்து மிகப்பெரிய மனிதர். அவருடைய தகப்பனாரும் கூட ரொம்ப மிகப்பெரிய அளவில் வியாபாரம் பண்ணியிருக்கிறாரு, மதிப்பாக வாழ்ந்திருக்கிறாரு. இவரும் அவரை அவருடைய வழியிலே இவரும் நல்லபடியாக நல்ல பேரோடு புகழோடும் இருக்கிறார். அண்ணா நகரில் சொந்த பங்களா இருக்குது. அவர் வந்து என்ன செஞ்சிருக்காரு, சில கோயில்களுக்கு அவரே வந்து ட்ரஸ்டியாக இருக்கிறார். அப்படி இருக்கும்போது இந்த கோயிலுக்கு நீ போயிட்டு வா, பாபா வந்து அவருக்கு இந்த கோயிலுக்கு வர்றதுக்கு பிடிக்கல, அதனால் நான் வரமாட்டேன், நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டார். அப்புறம் என்னாச்சு, ஒரு 2-3 வாரம் கழிச்சு வந்திருக்கிறாங்க. அந்த அம்மா வந்துட்டு போயிருக்காங்க. அப்புறம் கூப்பிட்டுருக்கிறாரு, சரி நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிக்கிறாரு நம்ம கோயிலுக்கு. அப்புறம் எப்படியோ வர்றதுக்கு நிறைய தடைகள் இருந்திருக்குது. அந்த தடையை மீறி வந்துட்டார். வந்த உடனே கோவிலுக்குள்ளே என்ட்ரு ஆகிருக்கிறார். என்ட்ரு ஆகும்போது படிக்கட்டு இருக்கு இல்லையா, நம்ம படிக்கட்டு ஏறி ஃபஸ்ட்டு செகண்டு படியில் கால் வைக்கிறார். வச்ச உடனே ஏதோ ஒரு பெரிய அதிர்வலி அவருக்கு. அது வந்து அந்த அதிர்வலையை பார்த்துட்டு அவருக்கு ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு. அப்போவே வந்து அவர் பாபாட்ட சரண்டர், வழித்துணை பாபா, ரொம்ப இதாயிட்டார், ஆச்சரியமாயிட்டு அப்போவே வந்து பாபாவுடைய அற்புதத்தை உணர ஆரம்பிச்சிட்டார். அதுக்கப்புறம் என்ன செஞ்சிட்டாருன்னா, அதுக்கப்புறம் நிறைய கதைகள் அவருடைய சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் நடந்து, நம்ம கூட வந்து ஷீரடி வந்தார். ஏற்கனவே ஷீரடி போயிட்டு அங்கிருந்து திரும்பி வந்து அண்ணா நகர் வீட்டுக்கு வந்தார். மறுநாள் நம்ம கூட, நம்ம இங்கிருந்து புறப்படணும், 55 பேர் போனோம் இல்லையா, அந்த நேரத்தில் மறுநாள் நம்ம கூட ட்ரெயினில் வரார். அவர் ஏற்கனவே ஃப்ளைட்டில் திரும்பி ரிட்டர்ன் வந்திருக்காரு, நம்ம கூட ட்ரெயினில் வரார். அவ்வளோ பாபானா வெறி ஆயிட்டார், நம்மளோட மிங்கிள் ஆயிட்டார். அதுதான் சொல்லணும். அது மட்டும் இல்லை, பாபா கோயிலுக்கு வரவே மாட்டேன்னு சொன்னவர் என்ன ஆனாரு, அவ்வளோ பெரிய பங்களா, அவ்வளோ ஒரு செட்டிலான அந்த ஊரில் அண்ணா நகர்ல இருந்து அங்கே வந்து எவ்வளோ சௌகரியம், எல்லா வசதியும் அங்கே இருக்குது. அந்த ஏரியாவை விட்டுட்டு நம்ம வண்டலூரில் நம்ம கூட்டு பிரார்த்தனை கோபுரத்துக்கு எதிரிலையோ இல்லை பக்கத்துலையோ அருகாமையில் நான் குடிபெயர போகிறேன், நான் இங்கே வர போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறார். இது வந்து சும்மா சொல்லலை, நான் உறுதியாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ நம்ம தான் வந்து தடுத்து வச்சுக்கிறோம், இது மாதிரி பண்ணக்கூடாது, நீங்கள் அங்கே நல்லபடியாக வாழ்ந்துருக்கிறீங்க, நல்லபடியாக வசதியோடு இருக்கீங்க, அந்த வசதியெல்லாம் விட்டுட்டு நீங்கள் வரக்கூடாது. அதோடு இல்லாமல் அங்கே பழக்கம் வழக்கம், நண்பர்கள், சொந்தக்காரங்க, உங்கள் மகள் அங்கே இருக்கிறாங்க, சின்னவங்க அங்கே இருக்காங்க. அதாவது பிரீத்தி ஜனார்த்தனன் தான்யா, அவங்க வந்து பேத்தி, அவங்க பிரீத்தி ஜனார்த்தன் ரெண்டு பேரும் ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறாங்க. அவங்களோட வீடு அங்கே தான், பக்கத்துலேயே தான் இருக்குது, அருகாமையில். இப்போ வந்து தான்யான்ற ஒரு அழகான ஒரு பேத்தி அவங்களுக்கு. இவங்க எல்லாம் குடும்பத்தோட திரு வி.கே. மூர்த்தி, திருமதி வசந்தி, திரு அமர்நாத், திருமதி சவிதா, செல்வன் நிஹால் ரெட்டி, திரு ஜனார்தனன் ரெட்டி, திரு பிரீத்தி, திருமதி பிரீத்தி, குழந்தை தான்யா, இவங்க எல்லாம் இந்த சின்ன குடும்பம் அவங்களுக்கு அழகான குடும்பம், நேர்த்தியான குடும்பம். இவங்கெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும். இந்த மாதிரி பாபா வந்து இந்த சொந்தங்களெல்லாம் நம்மளை இணைச்சி வச்சிருக்கிறார். இதை தான் சொல்லணும். ரொம்ப ரொம்ப அது பிறகு அவங்க வந்து அவங்களுடைய தொடர்பு கிடைச்ச பிறகு நமக்கு வந்து ரொம்ப அனுபவங்கள் தினம் தினம் வார வாரம் ஒரு ஆரவாரமாக இருப்பாங்க, வருவாங்க, பாபாவை நல்ல சேவை பண்ணுவாங்க, நல்லா கொண்டாடுவாங்க. இப்படியான ஒரு அனுபவங்கள் தான் அவங்கள்ட்ட ஒரு நல்ல அனுபவம். இது தொடர்ச்சியாக இந்த துண்டு, அதாவது தடைப்பட்டதுக்கு காரணம் இந்த கொரோனா. சீக்கிரமாக எப்போ முடியும் எப்போ முடியும்னு சொல்லிட்டு காத்துக்கிட்டு இருக்காங்க வந்து சேர்றதுக்கு, வந்து அந்த சேவைகளை பண்ணுறதுக்கு. எத்தனையோ சொந்தங்கள், நீங்களும் அப்படி தான் இருக்கிறீங்க. அந்த சொந்தங்களுக்கு இடையில முக்கியமான ஒரு சொந்தமாக, ஒரு அழகான ஒரு சொந்தமாக அவங்க இருக்கிறாங்க. கண்டிப்பாக அந்த குடும்பம் நலமாக, வளமாக, வெற்றிகரமாக, ஒற்றுமையாக, எல்லா வளமும் எல்லா நலமும் பெற்ற அன்பான குடும்பமாக இருக்க நாம் பிரார்த்தனை செய்கிறோம். பிரார்த்தனை நிறைவேறட்டும். பாபா தரிசனம் பாப விமோச்சனம், வியாழன் தரிசனம் விடியல் நிதர்சனம். வண்டலூர் வருபவர்கள் வலியெல்லாம் மறப்பார்கள். ஜெய் சாய்ராம்.
என் அன்பு குழந்தையே, என் வார்த்தைகளை நீ அடிக்கடி கேட்க, வாழ்வாங்கு வாழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள். அல்லாஹ் மலிக்.